Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
ஓடி போ ஓடுற ஓடி ஊரா முத்து சேர ஓடி காலையில் அம்போகத்துல எட்நூறு ரூபாய்
ஒரு பொட்டை சிரிக்கு சிங்கத்தை பார்த்து என்ன வார்த்தை கூறுகிறார்?
தர்மத்தின் வாழ்வதனை சூட்டை காப்பாமா
சூட்டு கோபம் சொல்கிறார்.
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தா, ஒரு விளக்கு அணைத்தா, ஒருத்தன் வீட்டு தாலியை அறுத்தா, ஆடா தாலி அறுத்த பாடு.
உறவாடி கிடைக்க வேண்டும். வேட்டைக்காகலாம். மறுவிளக்கு அந்த தாலி அவளை விட மாட்டேன் நான் பழிவாங்க.
நவராத்திரி.
என் நாட்டு மன்னர் உரைத்தார், நாளை காலை வெள்ளிக்கிழமை அன்று இந்த நாட்டை என்னுடைய மகன் மதனகுமாரனுக்கு மறுபடியும் சுட்டு வெளுப்பதாகவும், என்னுடைய மகள் மகேஸ்வரி அவளுக்கு ஒரு பிறந்த நாள் விழா, இரண்டு விழாவை ஒற்றுமையோடு ஒரே நிலையில் நடக்க வேண்டும் என்று. ஆனால் அந்த கட்டளை பிரகாரம் செய்து முடிக்க வேண்டும், வெற்றியோடு விழாவை கொண்டாட வேண்டும். அப்படியானால் இந்த அரண்மனையிலே ஒரு மகன் எங்க இருப்பான்? எங்க போயிருப்பான்? மகனே ராஜா, நவராத்திரி சுபராத்திரி
நவராத்திரி சுபராத்திரி
நவராத்திரி சுபராத்திரி, மலைமகளும் மலைமகளும் ஒளிரு வைக்கும் ராத்திரி, மலைமகளும் சேர்ந்து நம்மை ஒளிர வைக்கும் ராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி.
கவிதை நெஞ்சில் கற்பனையில் கூறுவதும் ராத்திரி,
கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறிவதும் ராத்திரி.
கவிதை நெஞ்சில் கற்பனையில் கூறுவதும் ராத்திரி, கலைஞரெல்லாம் அரங்கத்திலே சேருவதும் ராத்திரி, கலைஞரெல்லாம் அரங்கத்திலே சேருவதும் ராத்திரி. நான் உடைத்து தொடர்ந்து வரும் நடுராத்திரி, ஆனால் மங்கை என்னும் மனதில் மகிழ வைக்கும் ராத்திரி.
சுபராத்திரி நவராத்திரி சுவராத்திரி.
தூக்கமெல்லாம் மனிதரெல்லாம் தூங்க வைக்கும் ராத்திரி,
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
தூக்கமெல்லாம் மனிதரெல்லாம் தூங்க வைக்கும் ராத்திரி, குழம்பி வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி, குழம்பி வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி, தாய் முடிந்து தொடர்ந்து வரும் நடுராத்திரி, ஆனால் மங்கை என்னும் மனதிலே மகிழ வைக்கும் ராத்திரி.
நவராத்திரி சுபராத்திரி நவராத்திரி சுபராத்திரி.
இந்த அரண்மனையிலே சந்தோஷமாக ஆடி பாடி மகிழ்ந்து விட்டோம். இருந்தாலும் விழாவை கொண்டாட வேண்டும் என்றால் என்னுடைய மகளுக்கு தினந்தோறும் என் கரத்தாலே பால் கொடுப்பது வழக்கம். எங்க போயிருப்பான் இதுவரை காணவில்லை. மகனே ராஜா,
அம்மா,
மாமா,
ஆமா, என்னம்மா தனிமையில பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இத பாருமா, உன்னை பற்றியும் உடைய அண்ணனை பற்றி தான் யோசனையாக இருக்கின்றேன்.
அப்படியா?
என்ன தெரியுமா?
என்னம்மா?
நாளை காலை விடிந்தால் உனக்கு பிறந்த நாள் விழா, உடைய அண்ணனுக்கு மறுபடி சுட்டு விழா.
ஆமாம்மா.
இரண்டு விழாவை ஒற்றுமையோடு ஒரே நிலையில் நடக்க வேண்டும் என்று உன் தந்தையுடைய வார்த்தை. அந்த வார்த்தைக்கு மறுப்பு என்பது காணக்கூடாது. விழாவை கொண்டாட வேண்டும், உடைய அண்ணனை அடுத்து பார்க்க வேண்டும் என்று ஒரு நிற்கிறேன்.
அப்படிங்கம்மா, சரிங்கம்மா, அதெல்லாம் போகட்டும்.
ம் ம் பாலு அண்ணனுக்கு நான் தான்.
உங்களுடைய கருத்துல என்ன? யாருக்கு யார் கொடுக்க போறது? நீங்களா? இங்க பாருங்கம்மா, அனுதினமும் பால் அண்ணனுக்கு நீங்க தான் கொடுக்குறீங்க.
ம் ம்
இன்று மாற்று கருத்து அண்ணனுக்கு நான் கொடுக்குறேன், கொடுங்க.
என்னது இன்று மாற்றதாக நீ கொடுக்கின்றாயா?
ஆமா.
என்னடி, ஒரு விளையாட்டு பெண்ணாக இருக்கிற பொறுப்பே கிடையாது உனக்கு. நாளை காலந்தான் விழா விழா கொண்டாட வேண்டும். அதனால அண்ணனுக்கு நான் கொடுக்கிறேன்.
இல்லம்மா, நானே கொடுக்குறேன், தவறாமல் கொடுத்துடுவேன்.
சரி கொடு. சரி சரி, மறக்காம கொடுத்து.
அப்படியா? சரி, என்னுடைய தாய் விருத்த வண்ணம் அண்ணனுக்கு பாலை கொடுக்க வேண்டும். அண்ணா எங்கண்ணா இருக்கிறீங்க? அண்ணா.
சபாஷ். நாளை தினம் இந்நாட்டு இளவரசருக்கு மணிமுடி சூட்டி விழா நடக்க போகிறதா? நடத்த விடுவேனா நான்? இந்த மணிமுடி சூட்டு விழா மரண விழாவாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தினந்தோறும் இந்நாட்டு மகாராணி அவள் மகனுக்கு பால் எடுத்து செல்வது வழக்கம். இன்று மாறுதலாக மகாராணியுடைய மகள் எடுத்து செல்கிறார் பால். அந்த பாலில் இப்போது நான் கொடிய விஷத்தை கலக்கப் போகிறேன். யாராவது வருகிறார்களா பார்க்கிறேன். இப்போது விஷத்தை கலந்து விடுகிறேன் பாலில். ஓடிவிடுகிறேன்.
ஆமா, என்ன அரண்மனை முழுவதும் தேடி பார்த்து விட்டேன். அண்ணனை காணவில்லையே. காலையில இருந்து அண்ணன் எங்கதான் போயிருப்பாரு? வர வர அண்ணனுக்கு பொறுப்பே கிடைக்காது. அண்ணா எங்கண்ணா இருக்கிறீங்க?
நாளை எனக்கு மணிமுடி சுட்டு விழா. என் மனமோ மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எப்பொழுது இந்த நாட்டை சுற்றி வல வரலாம். இன்னொருவர் வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு இதுவெல்லாம் வாடி.
வாடிக்கை.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன,
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன?
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன? உடல் மட்டுமே கருப்பு, ஆனால் உதிரம் என்றும் சிவப்பு. ஒரு வழி நடந்தால் உயர்ந்தவர் ஆவார், பல வழி கடந்தால் தாழ்ந்தவர் ஆவார்.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
ஆஹா, நாட்டையெல்லாம் சுற்றி பார்த்து விட்டேன். அரண்மனைக்கு புறப்பட வேண்டும். என் தந்தையை பார்க்க வேண்டுமே. அப்பா,
அண்ணா. ஆமா அண்ணா, உங்களை எங்கெல்லாம் தேடி பாக்குறது?
என்னம்மா? என்னம்மா காரணம்?
எங்கண்ணா போனீங்க?
நாட்டையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரமா?
அண்ணா, விடிந்தால் வெள்ளிக்கிழமை, உங்களுக்கு மணிமுடி சுட்டு விழா, எனக்கு பிறந்தநாள் விழா, இது இரண்டையும் ஒன்றாக நடத்த வேண்டும் என்று.
உண்மைதான். ஆமாம்மா. ம், தந்தை உரைத்திருக்கின்றார்.
அது மட்டுமா, விழா ஏற்பாடெல்லாம் கோலாகலமா நடந்துகிட்டு இருக்கு. வர வர இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கிறீங்க அண்ணா.
உண்மைதாம்மா. என்னம்மா காரணம்?
அனுதினமும் காலையில் எழுந்து யாருடைய கரத்தினால் நீங்கள் பால் அருந்துவது வழக்கம்
அன்னை கரத்தினால் பால் அருந்துவது வழக்கம்.
என்று உன்னுடைய தங்கச்சி நான் கொண்டு வந்திருக்கிறேன்.
நீ ஏம்மா கொண்டு வந்த? ஆனா திரும்ப பால் கொடுப்பதார் அன்னை தானே.
ஆமா,
அப்படி இருக்க என்றும் இல்லாமல் நீ ஏம்மா கொண்டு வந்த?
இங்க பாருங்கண்ணா, அம்மா கொடுத்தாதான் நீங்க பால் குடிப்பீங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லம்மா. அன்னை கொடுத்தால் என்ன, அன்னை கொடுத்தால் என்ன? இந்த பாலை அருந்த வேண்டும்.
குடிங்க குடிங்கண்ணா.
தங்கா, பால் குடிக்க போறோமா? ஐயோ தங்கா, பார்த்தா நான் மறந்தே போய்விட்டோம்மா.
என்னண்ணா?
நாளை மணிமுடி சுட்ட அந்த மகிழ்ச்சியால் காலையிலிருந்து இன்னும் நான் குளிக்கவே இல்லம்மா. நான் சீக்கிரம் குளிச்சுட்டு வந்துடுறேம்மா.
அச்சோ, சரி பால் குடிங்க, சீக்கிரமா வந்துருங்கண்ணா.
இங்கே வந்துடுறேன், சீக்கிரமா வந்துடுறேம்மா.
விடிந்தால் என்னுடைய மகனுக்கு முடிசூட்டு விழா, என்னுடைய மகளுக்கு பிறந்த நாள் விழா. அந்த ஏழை கொடுத்த சாபம் என் மனதை வேதனைப்படுத்துகிறது. ஒருவேளை அந்த சாபம் பலிக்குமா?
என்ன இது, சென்ற அண்ணன் இன்னும் வரவில்லையே.
மனசெல்லாம் வேதனையாக இருக்கிறது, தண்ணீர் தாகமாக இருக்கிறது. அண்ணனே, மகளே, மகேஸ்வரி, இங்க என்னவா பண்ணிட்டு இருக்கிற?
அண்ணனுக்காக பால் கொண்டு வந்தப்பா.
பாலம்மா.
அண்ணன் வருவாரு பார்த்தா நீங்க வரீங்க.
அப்படியாம்மா, சரிம்மா, வேற பாலை கொண்டாந்து அண்ணனுக்கு கூட தாகமா இருக்கு அப்பா குடுமா.
ஆமா. அப்படியா? சரி, நீங்க குடிச்சா என்ன, அண்ணன் குடிச்சா என்ன, தவறாமல் குடிச்சிருங்க.
ஆகட்டும். ஆகா ஆஹா, என் அன்பு மகள் பாலை தந்திருக்கிறாள்.
சரிங்கப்பா, சென்று வருங்க.
ஆஹா, பருகுவோம். ஐயோ இறைவா, தெய்வமே, நெஞ்சு அடைக்கிறது, மார்படைக்கிறது, நெஞ்சு எரிகிறது. ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, என்னை பாருங்கள் அப்பா, அப்பா என்னை பாருங்கள் அப்பா, அப்பா
இறைவா, இது என்ன சோதனை ஆண்டவா? என்னை விட்டு பிரிந்து விட்டாரே என் கணவர். அவர் இல்லாமல் எப்படி ஐயா நான் வாழ்வது? இறைவா, என்னை விட்டு எதற்காக பிரிய வேண்டும்? என்னை விட்டு எதுக்காக போக வேண்டும்? என்னை கொண்டு வந்த ஐயா, ஐயா, நீங்க இல்லாமல் பொட்டிழந்து பூவிழந்து பூத்து மஞ்சள் இழந்து இந்த பாவி நான் விதவை கோலத்தோடு வெள்ளத்தாரை அணிந்து வீதியில வாழ வேண்டுமா? இதற்காக என்னை கொண்டு வந்தீர்கள் அத்தா? அத்தா, அத்தா, அத்தா! எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றாரடி. என்னை வேறுபட்டு நின்றேனடி, நான் வேறுபட்டு நின்றேனடி.
ஐயோ அப்பா.
மகனே ராஜா, என்னை விட்டு போக உங்களுக்கு எப்படி ஐயா வாழ வேண்டும்? எட்டடுக்கு மாளிகையில்
எட்டி வைத்த என் தலைவன்
விட்டு விட்டு சென்றாரடி. என்னை வேறுபட்டு நின்றேனடி.
நான் வேறுபட்டு நின்றேன்.
அத்தா, காலம் உள்ளவரை கண்ணை நாட்டை விட்டு ஓட விட்டு சென்றாரடி. என்னை கோலம் வர வேண்டாமடி, எந்த கோலம் வர வேண்டாமடி.
எட்டடிக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி. என்னை வேறுபட்டு நின்றாரடி, என்னை வேதனையில் விட்டாரடி.
தேரோடு வீதியிலே ஓடோடி வந்த என்னை போராட விட்டாரடி. கண்ணில்
கண்ணில் நீரோட வைத்தாரடி, நீரோட வைத்தாரடி. எட்டடிக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி. என்னை வேறுபட்டு நின்றாரடி.
தேரோடு வீதியிலே ஓடோடி வந்த என்னை போராட விட்டாரடி. கண்ணில் நீரோட விட்டாரடி, கண்ணில் நீரோட விட்டார்.
எட்டடிக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி. என்னை வேறுபட்டு நின்றாரடி.
நீரில கிணறாடி நிழலில மரமாடி,
நீரில கிணறானே நிழலில மரமானே.
நீரில கிணறாடி நிழலில மரமாடி, நிம்மதி எனக்கேதையா வாழ்வில், நிம்மதி எனக்கேதையா வாழ்வில், நிம்மதி எனக்கேதையா.
எட்டடிக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி.
வேதனையில் விட்டாரடி.
வேதனையில் விட்டாரடி. ஐயையோ, அத்தா, அத்தா.